அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் மா லாவண்யா, இடைநிலை ஆசிரியர், பெரிய கலையம்புத்தூர், பழனி வட்டம், திண்டுக்கல் மாவட்டம். புத்தக தேனீக்கள் நூற்றுக்கு நூறு சவால் பற்றி என் வகுப்பு குழந்தைகளிடம் கூறியவுடன் அதில் பங்கேற்க மிகவும் ஆர்வம் காட்டினர். சைதலி ஃபாத்திமா, அஸ்பியா என்ற இருவரும் தன்னார்வத்துடன் பங்கேற்றனர். பள்ளியில் மட்டுமின்றி வீட்டிலேயும் குரல் பதிவு செய்து அனுப்பினர். எனது வழிகாட்டுதலுடன் இருவருக்கும் ஐம்பது ஆடியோக்கள் மற்றும் ஐம்பது ரிட்டன் பேப்பர்ஸ் தயார் செய்து அனுப்பப்பட்டது. காலை வழிபாட்டு கூட்டத்தில் அனைத்து குழந்தைகளின் முன் ஃப்ரேம் லேமினேஷன் மற்றும் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டது. அவர்களின் அகமகிழ்ச்சி முகத்தில் தெரிந்தது. இந்த மகிழ்ச்சியை அனைவரின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாக கருதுகிறேன். ஃப்ரேம் லேமினேஷன் வழங்கிய தினத்தன்று ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சுக்காக பள்ளிக்கு வந்த ஆசிரிய பயிற்றுனரிடம் மாணவிகள் ஃப்ரேம் லேமினேஷனை காட்டினர். அவரும் வெகுவாக பாராட்டினார். இதற்கு காரணமாக இருக்கும் ஆன்லைன் kalvi radio டீமுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.